யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்லிபுரம் புலோலியை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Mönchengladbach வதிவிடமாகவும் கொண்டிருந்த குமாரசாமி சிவராஜா அவர்கள் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான குமாரசாமி பார்வதி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், வினாசித்தம்பி செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், விஜேந்திரா அவர்களின் அன்பு கணவரும், பாருதாஸ் புவிதாஸ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற தவேந்திரன், லோகேஸ்வரன், காலம் சென்ற கிருஷ்ணதாசன் மற்றும் உமா, காலம் சென்ற ஐங்கரமூர்த்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும், திலகவதி, ஜெயலட்சுமி, விஜயலட்சுமி, காண்டீபன், நந்தினி ஆகியோரின் மைத்துனரும், நிரோஜினி, நிசாந்தன், நிதர்சன், சஹானா, சிந்துஜா ஆகியோரின் சித்தப்பாவும், ஆருத்ரா, ஆரணி, கணநாதன் மதிவர்ணன், தனரூபன், ரஜீவன் ஆகியோரின் பெரியப்பாவும், காலம் சென்ற பாருஜா பார்யுகன் மற்றும் அங்கதன், அஜனி, ஸ்வேதா ஆகியோரின் மாமாவும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் யாவும் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை பதினோரு மணி தொடக்கம் பிற்பகல் ஒரு மணி வரையும் நீன்றன் வில்ச் கிரெமட்டோரியம் ஜெர்மனி என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி விஜயேந்திரா நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஏழு மூன்று ஐந்து ஐந்து மூன்று ஏழு எட்டு ஒன்று இரண்டு, மகன் பாருதாஸ் நான்கு ஒன்பது ஒன்று ஆறு மூன்று ஒன்று மூன்று நான்கு ஒன்பது ஏழு ஒன்று எட்டு, மகன் புவிதாஸ் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஏழு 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 ஐந்து மூன்று ஆறு மூன்று சுழியம் ஏழு, சகோதரன் லோகேஸ்வரன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு மூன்று நான்கு ஏழு ஏழு மூன்று எட்டு ஐந்து, சகோதரி உமா நான்கு ஒன்பது ஒன்று ஏழு எட்டு ஆறு ஏழு மூன்று ஒன்று சுழியம் ஒன்று ஏழு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.